ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கட்டாயம் நான்காவது டெஸ்ட் போட்டி இந்திய அணி தாங்க வெல்லும். நீங்கள் வேணால் பொறுத்து இருந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியா அணிக்கு ஒரு நல்ல ஒரு பிளான் வச்சுருக்கோம். கண்டிப்பாக அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணி நாங்கள் தான் நான்காவது டெஸ்ட் போட்டியை வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா இந்திய அணியின் பவுலிங் பயிற்சியாளரான மார்னி மார்க்கல் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணிக்கு சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, வர இருபத்தி ஆறாம் தேதி மெல்போர்ன் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா நடக்க போதும் நான்காவது டெஸ்ட் போட்டி. கண்டிப்பாக இந்த போட்டிக்கு நிறைய பேர் ஆர்வமாக இருக்காங்க. அது குறித்து இன்றைக்கி காலையில் பத்திரிக்கையாளர் சந்திப்பில் மார்னிங் மார்க்கில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நாங்கள் ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டாக ஒரு நல்ல பிளான் போட்டிருக்கோம். அந்த பிளான் எக்ஸிக்யூட் பண்ணுறது மட்டும் தான் எங்கள் வேலை. பிளான் எக்ஸிக்யூட் பண்ணால் கட்டாயம் நாங்கள் தான் இந்த நான்காவது டெஸ்ட் போட்டி வெற்றி பெறுவோம். இந்த போட்டி வெற்றி பெற்றால் கண்டிப்பாக சீரீஸை நாங்கள் தான் வின் பண்ணுவோம். ஏன்னா அந்தளவுக்கு எங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பும்ரா அவர் ரொம்ப அற்புதமாக போடுறாரு. அவர் தான் போலிங் யூனிட்டை தாங்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக நான்காவது டெஸ்ட் போட்டியில் அவரோட போலிங் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போடுவார். கண்டிப்பாக அவர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விராட் கோலி, ரோஹித் சர்மா, ரிஷப் பண்ட் இது போன்ற பிளேயர்கள் நல்ல ஃபார்முக்கு திரும்புவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்னி மார்க்கல் நம்பிக்கையோடு பேசியிருக்காருன்னே சொல்லலாம். எஸ், பும்ரா அவர் பார்த்தீங்கன்னா அற்புதமாக போகிறார். ஆஸ்திரேலியா அணியே ஒரு கலங்க வீரர்னே சொல்லலாம். சூப்பராக போகிறார் அவர், ஓகே. பட் விராட் கோலி ஃபஸ்ட்டு மேட்ச்சில் ஏதோ ஆடினார், அதுக்கடுத்து அவர் எதுவுமே ஆடல. ரோஹித் சர்மா சுத்தம் வேஸ்ட்டுமாக ஆடுறாரு. ரிஷப் பண்ட் வெறும் கீப்பிங் மட்டும் தான் பண்ணுறாரு, பேட்டிங்கில் ஒன்றும் அவர் சொல்கிற மாதிரி பண்ணல. அதனால் ஆஸ்திரேலியா அணி பார்த்தீங்கன்னா இருக்கிற போலிங் லைன் அப்புக்கு ஸ்டாக்கு, பேட் கமன்ஸு, போலாண்டு, அப்புறம் ஹேசல்வுட் இன்ஜுரி அவர் போயிட்டார், நாதன் லயன் சொல்லிட்டு நல்ல ஒரு போலிங் அட்டாக் வச்சுட்டு இருக்காங்க. அதனால் பேட்ஸ்மேன்கள் ரொம்ப திணறாம திணறாங்க நம்ம இந்திய அணி பேட்ஸ்மேன்கள். இருந்தாலும் ஓரளவுக்கு நான் டீசெண்டாக ஆடலாங்க. ஏன்னா ஜெய்ஸ்வால் ஆடுறாரு ஓரளவுக்கு, கேஎல் ராகுல் ஆடுறாங்க, நிதிஷ்குமார் ரெட்டி யங்ஸ்டர் அவர் அவருக்குன்னா வந்து அதிரடியாக அதிரடியாக ஆட்டு போயிடுறாரு. அந்த மாதிரி ஆடினா கூட பரவாயில்ல, இந்திய அணி நல்லா ஸ்கோர் எட்டும். அந்த மாதிரி கூட ஆட மாட்டுறாங்க. அதுதான் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே, பார்க்கலாம். நம்ம மார்னிங் மார்க்கில் ஏதோ பிளான் போட்டிருக்காங்க, எக்ஸிக்யூட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதோ பேசியிருக்காரு. அது என்ன பிளான்னு தான் தெரியல, பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னா. என்ன கேட்டால் ஆஸ்திரேலியா அணி கொஞ்சம் கொஞ்சம் பயந்துட்டாங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஸ்குவாடு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நிறைய சேஞ்சஸ் கொடுத்துருக்காங்க. ஏன் தான் சேஞ்சஸ் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா கான்ஸ்டார் ஒரு யங் பிளேயர் வந்திருக்காரு, வெப்ஸ்டார் வந்திருக்காரு, அப்புறம் ஷீன் ஆல்பர்ட் வந்திருக்காரு, நிறைய ஒரு நிறைய சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இங்கிலி இங்கிலீஷ் வந்திருக்காரு, நிறைய சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது இந்திய அணி மேலே இருக்கிற பயமாக இல்லை இந்த பிச்சுக்கு இவங்க தான் சூட்டபிள்னு சொல்லிட்டு எடுத்திருக்காங்களா என்னன்னு தெரியல, பொறுத்து வந்து பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி நம்ம மார்னிங் மார்க்கல் சொன்ன மாதிரி வெற்றி பெறுமா, இல்லை இந்திய அணி எதனா ஒரு சேஞ்சஸ் வேணுமா பிளேயிங் லெவலில், இந்த பிளேயர் தூக்கணுமா அப்படி யாருன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.